கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC Tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.
கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக இந்த 2025 இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா, இப்ப 2 வருடமாக உங்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்ற அஷ்டம சனி இந்த வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி முடியுது. இந்த 2 வருஷமா எந்த கடகராசிக்காரரும் நல்லா இல்லைன்றதான் உண்மை. அதிலும் குறிப்பாக பூச நட்சத்திரமும் ஆயில நட்சத்திரமும் படாத பாடு பட்டுட்டீங்க. ஒரு நிலை இல்லாத தன்மை, வருமானமே இல்லாத தன்மை, குடும்பத்துல நம்மளை யாரும் பேச்சு கேட்கல, குடும்பத்துல எல்லாருமே நம்மளை திட்டக்கூடிய அமைப்பு, சொந்த பந்தங்கள்கிட்ட விரோதம், திருமணம் ஆகாதவர்கள் வந்து ஒரு மாதிரி தாய் தகப்பன்கிட்டே தண்டச்சோறுன்னு கேட்கிற அளவுக்கு வேலை இல்லாத நிலைமை, சோம்பல், எதற்கெடுத்தாலும் சோம்பல், படுத்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த சூழல். எல்லா கடகராசிக்காரர்களும் வயதிற்கு ஏற்றாற் போல பாதிக்கப்பட்டிருந்தீர்கள் என்பதுதான் உண்மை. ஆக இவ்வளவு பெரிய கடும் பலன்களை, கொடுமையான பலன்களை கொடுத்த அஷ்டமச்சனி என்பது கடகராசிக்காரர்களுக்கு இப்போது விலகுகிறது. ஆக வருடத்தின் ஆரம்பத்திலிருந்தே ஏப்ரல் மாதம் மார்ச் 29ஆம் தேதி தான் விலகுது. ஆனா வருடத்தின் ஆரம்ப ஜனவரி மாதத்திலிருந்தே உங்களுக்கு நல்லதுகள் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு கெட்ட கிரகம் வழியை பார்த்து விட்டு விலகி போகும்போது அதற்கு ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாகவே மாறுதல்கள் தெரிய வேண்டும் என்பது ஒரு விதி. அப்ப இந்த வருடத்தின் 2025ஆம் வருடத்தின் ஆரம்பத்திலிருந்தே ஒரு சீரான வளர்ச்சியை கடகராசிக்காரர்கள் எல்லாருமே அனுபவிப்பீங்க. இன்னொன்னு பார்த்தா ரெண்டாவது மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு 12ஆம் இடத்துல அப்படியே உங்களுடைய 6, 12ஆம் இடங்களை புனிதப்படுத்துகின்ற விதமாக குருவின் மாற்றம் இருக்கிறது. இந்த குருவின் மாற்றத்தின் மூலமாக வெளிநாடு போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்கள், அதற்கான முயற்சிகள் கடந்த காலங்களில் பலிக்காம இருந்தவங்க, பாஸ்போர்ட் ரினியூவல் ஆகல, பாஸ்போர்ட் கிடைக்கல, விசா கிடைக்கவே இல்லை, கனவாகவே இருக்கிறது என்பது மாதிரியான அமைப்புகள் இருந்த கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே நீங்கள் நினைத்த நாட்டிற்கு நினைத்த விதத்தில் போகக்கூடிய அமைப்பு, படிக்க போறது, வேலைக்கு போறது போன்ற அத்தனை அமைப்புகளும் உருவாக்கக்கூடிய சிறப்பான நல்ல ஒரு ஆண்டாகவே 2025ஆம் ஆண்டு இருக்குங்க. எல்லா நிலைமைகள்லையும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை நீங்களே உணரக்கூடிய அமைப்பு இளைய பருவத்தினருக்கு கண்டிப்பாக இருக்கும். காதல் வரும்னு கண்டிப்பா சொல்லுவேன். அட்டமத்து சனியில பிரேக்கப் ஆனவர்களுக்கு புதிய காதல் உருவாகும். ஏற்கனவே 2 வருஷமா ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தி மன அழுத்தங்கள்ல தான் கடகராசிக்காரங்க இருக்கிறீங்க. கடகராசிக்காரங்கள்ல சிரித்தவர்கள் 10% பேர் தான், அழுதவர்கள் 90% பேர். அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையை நல்ல விதமாக வழிகாட்டக்கூடிய கிரக அமைப்புகள் 2025ல இருக்கு. இது வரைக்கும் நண்பர்கள் யாரு, சொந்தக்காரங்க யாரு, அம்மா எப்படி, அப்பா எப்படி, புருஷன் எப்படி, புள்ளை எப்படி, மனைவி எப்படி என்பதை பற்றிய நல்ல புரிதல்கள் ஏற்பட்டு விட்ட இந்த அமைப்புல 2025 ஏற்கனவே நடந்த சாதகமற்ற கெட்ட அனுபவங்களை கொண்டு மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல ஆண்டாக இருக்கும். வேலை நிலைக்கும், தொழில் நிலைக்கும், லாபம் வரும், கடன் விலகும், நோய் தீரும், எல்லாவற்றையும் விட மேலாக குடும்பத்துல அமைதி இருக்கும். நம்மளே ஒரு புது மனிதனாக, முழு மனிதனாக உணரக்கூடிய சிறப்பான நல்ல ஆண்டாக அஷ்டமச்சனி விலகக்கூடிய யோக ஆண்டாக அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அவரவர்களுடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல நிறைவான நல்ல ஆண்டாக அமைஞ்சிருக்குங்க இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு.
சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு சாதகமும் பாதகமும் கலந்து செய்யக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இந்த வருஷத்துல ஏப்ரல் மாதத்துல இருந்து உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்குது. ஐயா, சனினாலே எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துருங்களே. ஆமாம், சனி என்பவர் சற்று கெடுதலான சாதகமற்ற பலன்களை கொடுக்கறதாக இருந்தாலும் கூட வாழ்க்கையே இன்பம் துன்பம் ரெண்டும் கலந்ததுதான். ஒரேடியா ஜாலியாவும் இருந்துட முடியாது. அதே நேரத்துல இன்பம் என்பதையே நம்ம துன்பத்தின் வழியாகத்தான் அடையாளப்படுத்திக்கிறோம். எப்பவுமே நீங்க ஜாலியா இருந்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கு வந்து அந்த ஜாலி என்பதே ஒரு நாள் தெரியாமையே போயிடும். கஷ்டம் என்பது வரும்போதுதான் அடாடா இப்படிப்பட்ட சூழ்நிலும் இப்படிப்பட்ட அனுபவமும் இருக்கிறதோ என்பதை வைத்து அதனை அடுத்து நன்றாக இருக்கும்போது சந்தோஷமாக உணர்றீங்க அப்படிங்கிறதாங்க உண்மை. அதாவது இருட்டை அடையாளப்படுத்தி தான் ஒளி நல்லா இருக்குன்றதை புரிஞ்சுக்கிறோம் என்பதாங்க ஒரு வாழ்க்கை தத்துவம். அந்த அமைப்பின் அடிப்படையில பாத்தீங்கன்னா இப்பொழுது உங்களுக்கு இந்த வருடம் அஷ்டமச்சனி ஆரம்பிக்க போகுது. ஆனா அஷ்டமச்சனி என்பது 2.5 வருஷம் கொண்ட ஒரு நீளமான ஒரு செக்டார். அப்ப 2025 எடுத்த உடனே உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருமா? நிச்சயமா கிடையாதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு 6 மாதம். பூர நட்சத்திரக்காரர்கள் யாரும் 2025ஆம் ஆண்டு அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்தினால பாதிக்கப்பட போறது இல்லை. சனியின் மாற்றம் தான், சனியின் இருப்பு தான் கோச்சாரத்துல நீங்க எப்படி இருக்க போறீங்கன்றதை தீர்மானிக்க போகிறது. மற்ற 8 கிரகங்களும் பின்னால் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான். ஏன் அப்படின்னு சொன்னா 2.5 வருஷம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு சனிக்கு மட்டும்தான் உண்டு, மற்ற எந்த கிரகத்திற்கும் கிடையாது. அப்ப சனியின் அஷ்டம சனியின் ஆதிக்கத்தினால் சிம்மராசிக்காரர்கள் சற்று சாதகமற்ற தன்மைகளை அனுபவிப்பீர்கள் என்றாலும் கூட மகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இந்த பின்பகுதி 6 மாசத்துல கொஞ்சம் வேதனைகளை சோதனைகளை அனுபவிச்சுதான் ஆவீங்கன்றதான் உண்மை. பூர நட்சத்திரக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு தான் பாதிப்புகள் தெரியும். அப்ப என்னங்க ஐயா பண்ணணும்? யாரையும் நம்ப வேண்டாம். காசு பண்ண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுலையும் அகலக்கால் வச்சிடக்கூடாது. அரசனை நம்பி புருஷனை கைவிடுறதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள் அஷ்டம சனி நேரத்துல நடக்கும். இருக்கிற வேலையை நீங்களா விட்டுறாதீங்க. வேலை போனா கவலைப்படாதீங்க, அதை விட ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அந்த நல்ல வேலையும் சட்டியிலிருந்து தப்பி அடுப்புல விழுந்தா போலதான் கிடைக்கும். அதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் போனா இன்னொரு ஸ்ட்ரெஸ் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இளைஞர்களுக்கு அஷ்டமச்சனி அமைப்புகள் கண்டிப்பாக தேவைன்னு சொல்லுவேன். அதுவும் யூத் சேனல் இல்லையாது, நீங்கள் அனைவரும் அந்த அட்டம சனியோடைய அனுபவத்தை கற்றுக்கொண்டுதான் அதற்கு பிறகு 30 ஆண்டு காலம் உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணுன்றதுக்காக கடவுளாக கொடுக்கக்கூடிய ஒரு அனுபவங்களுடைய தொகுப்பு என்பது அஷ்டமச்சனி அமைப்பு. அஷ்டமச்சனியில என்ன நடக்கும்? சொந்தக்காரங்களுடைய உண்மையான முகம் புரியும். உயிர் நண்பன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் ஒரு நல்ல கஷ்டம் வரும்போது நம்மளை பார்த்தவொடனே அந்த சந்தில இருந்து இந்த பொந்துக்கு மாறி ஓடுவார். அடாடா இவரை போய் உயிர் நண்பரா நினைச்சுக்கிட்டு இருந்தோமே என்கின்ற மாதிரியான அனுபவங்கள் ஏற்படும். மனிதர்களை புரிய வைக்கும், பணத்தை புரிய வைக்கும். இதெல்லாம் 2025 நடக்கும். ஒரு நிலையில காசு இல்லாம இருக்கும்போது நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருப்போம் என்கின்ற மாதிரியான அமைப்புகள் வரும். என்னங்க ஐயா இப்படி அடுக்கிக்கிட்டே போறீங்க அப்படின்னு பார்த்தா, இன்னொன்றாக மே மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய 11ஆம் இடத்து குரு சகலத்தையும் சமாளிக்கக்கூடிய தகுதியை சிம்மராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறது என்பதுதான் உண்மை. அதாவது கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டங்களை சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு என்பதுதான் இப்போதைக்கு நம்ம சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்ல முடியும். ஒரு ஜோதிட ஆலோசனையாக என்ன சொல்ல முடியும்? நடக்கிறது நடந்துதான் தீரும். யாரையும் சொந்தக்காரங்களை நம்பினேன், மாமா மச்சான் நம்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறது, தெரியாத தொழிலை ஆரம்பிக்கிறது, 1 லட்ச ரூபா கூட 10 லட்ச ரூபாயா ஆக்கி தரேன்ற மாதிரியான ஆசை வார்த்தைகளை நம்பாம இருக்கிறது, ஏமாறாம இருக்கிறது, பங்குச்சந்தை யோக வணிகம் போன்ற அமைப்புகள்ல பேராசைப்படுவது, சூதாட்டம், ஆன்லைன் பக்கம்லாம் தலையே வச்சிடாதீங்க. அதுவும் அந்த ஆன்லைன் ரம்மி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வருது பாருங்க. இந்த மாதிரியான விஷயங்களை காது கொடுத்தும் கண் கொடுத்தும் பார்க்க தேவையில்லாத ஆண்டாக இந்த ஆண்டு 2025 இருக்கும். அதே நேரத்துல பண வாரங்கள் கொஞ்சம் நன்றாகவே இருக்கும். குடும்ப விஷயத்துல கொஞ்சம் நிம்மதி இருக்கும். ஓரளவுக்கு ஒரு ஒரு உறவுகள் நட்புகள் ஏமாத்தினாலும் கூட நீங்களே சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவிற்கு வசதியான ஆண்டாகவே அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு. கன்னிராசிக்காரர்களுக்கு தற்போது இந்த 2025ஆம் ஆண்டு நல்ல விதமான தன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். வருடத்தின் முதல் 6 மாதங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா செவ்வாய் 11ஆம் இடத்துல இருப்பது மிகப்பெரிய யோக அமைப்பு. உங்களுடைய அட்டமாதிபதியான சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய செவ்வாய் ஜூன் மாதம் வரைக்குமே 11ஆம் இடத்துல மிக அருமையாக இருக்கிறார். பொதுவாக நம்ம நல்லா இருக்கணும்னா எதிரி கெட்டு போகணும். எதிரி நல்லா இருந்து நம்ம பலவீனமானோம்னு வச்சுக்கோங்க, நம்ம நல்லா இருக்க மாட்டோம். அவன் எப்படா நம்மளை கெடுக்கிறதுன்னு இருப்பான். இந்த இடத்துல பாருங்க, கன்னி ராசிக்கு எதிரி கிரகமான எதிர்ப்புகளை தரக்கூடிய, கெடுதல்களை மட்டுமே தரக்கூடிய செவ்வாய் ஜூன் மாதம் வரைக்கும் 11ஆம் இடத்துல நீச்சம் என்கின்ற நிலைமையில இருக்கிறது மிகப்பெரிய யோக அமைப்பு. ஆக நமக்கு ஆகாத ஒருவர், நமக்கு ஆகாத ஒன்று நம்மை விட்டு பலவீனமாக இருக்கின்ற காரணத்தினால மைனஸை வைத்து நம்ம பிளஸ் ஆகக்கூடிய தன்மைகள் கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கு. உங்களுடைய ராசிநாதன் வருட ஆரம்பத்துல மிகப்பெரிய நல்ல அமைப்புல இருக்கிறார். 7ஆம் இடத்தோடு இருக்கக்கூடிய தன்மைகள் மிகப்பெரிய, அதாவது சனி 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு. 7ஆம் இடத்திற்கு சனி மாறினாலும் பாருங்க, அதே 10 நாள்ல மறுபடியும் ராகு 6ஆம் இடத்திற்கு வந்துடுறார். ஆக கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்ற எந்த ஒன்றும் அண்டாத ஒரு அமைப்பு, உங்க பக்கத்திலேயே வராத ஒரு அமைப்பு. கடன் வாங்குவீங்க, ஆனா திருப்பி கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கும். கடனால எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாத அமைப்பு கண்டிப்பா இருக்குது. வேலையில பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் கடும் புத்திசாலிகளாக இருப்பீர்கள். ஒர்க்காலிக்குன்னு உங்களை நான் சொல்லுவேன். வேலை இல்லைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. வேலையை நேசிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு ப்ரொமோஷன் போன்ற அமைப்புகள், சம்பள உயர்வு போன்ற அமைப்புகள் 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. ஆக எல்லா நிலைமைகளிலையும் பண வரவு, பண வருமானம் போன்றவைகள் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஆண்டாகவே 2025ஆம் ஆண்டு இருக்குங்க. சிலருக்கு பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு விலகி சனி வந்திருக்கின்ற காரணத்தினால திருமணம் ஆகக்கூடிய தன்மை, ஏற்கனவே ஆண் பெண் உறவுகள்ல கசப்புகள் இருந்தவர்களுக்கு திரும்ப உறவுகள் சேரக்கூடிய அமைப்பு, முதல் திருமணம் தோல்வியுற்று இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, முதல் திருமணமே சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு, கோர்ட்டு வம்பு வழக்கு போன்றவைகளை போயிருந்தவர்களுக்கு நல்ல தீர்ப்புகள் தெளிவுகள் வரக்கூடிய தன்மை என கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. 12ஆம் இடத்துல கேது இருக்கிறது என்பது அந்நிய இன மத மொழி பேசக்கூடிய நாடுகளுக்கு நீங்கள் போகக்கூடிய அமைப்புகள் இருக்கின்றதை காட்டுது. வெளிநாடுகளுக்கு போகணும், குறிப்பாக அரபு நாட்டுக்கு போகணும், துபாய்க்கு போகணும், கத்தாருக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், சம்பாதிக்கணும்னு எண்ணங்கள்ல இது வரைக்கும் முயற்சிகளை மேற்கொண்டிருந்த இளைய பருவ கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே ஜூன் மாதத்திற்கு பிறகு வெளிநாடுகளுக்கு போய் வேலையில் சேரக்கூடிய, படிப்புகளுக்கு மேற்கு நாடுகளுக்கு போகக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உருவாகுது. ஆகவே கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத நல்ல ஆண்டாகவே அமைந்திருக்கிறது இந்த 2025ஆம் ஆண்டு.
கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC Tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.